Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
முன்னாள் முதல்வர் jayalalithaa தன் வாழ்நாளில் ஒரு கட்டத்திற்கு மேல் தனக்கென ஒரு வட்டத்தை போட்டு அதனுள் இருந்தார். பல்வேறு ரகசியங்கள், வதந்திகள் இருந்தன. அதனால் எப்போதும் அவர் ஊடகங்களிடம் இருந்து தள்ளியே இருந்தார். ஆனாலும் செய்தியாகிக் கொண்டுதான் இருந்தார். கலைஞரை போல ஊடகங்களுக்கு அணுக்கமானவராய் எப்பொழுதுமே jayalalithaa இருந்ததில்லை. அவரது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறு ஆட்சியின் பொழுதெல்லாம் முற்றிலும் தமிழ் ஊடகங்களை புறக்கணித்தே வந்திருக்கிறார். ஆனாலும் எப்போதாவது ஒருமுறை அவர் அளித்த பேட்டிகள் பரபரப்பை ஏற்படுத்த தவறியதில்லை. அவை பெரும்பாலும் ஆங்கில ஊடகங்களுக்கு அளித்த நேர்காணல்களாகும். ஜெயலலிதாவின் மிக புகழ்பெற்ற நேர்காணல் என்றே இதை கூறலாம். இரண்டாயிரத்தி நான்கில் பிபிசியில் ஒளிபரப்பப்பட்ட ஹாட் டாக் இந்தியா என்ற நிகழ்ச்சியில் தொகுப்பாளர் கரண் தாப்பர் ஆரம்பத்திலிருந்தே ஜெயலலிதாவை தன் கேள்விகளால் சீண்டினார். சற்று ரணகளமாகவே சென்ற பேட்டியில் ஒரு கட்டத்தில் திமுகவை பற்றி குற்றம் சாட்டும் போது jayalalithaa கையில் பேப்பர் இருந்தது. அதற்கு கரண் தாப்பர், நீங்கள் ஏன் குறிப்புகளை பார்த்து சொல்கிறீர்கள் என்று கேட்க கோபமடைந்த jayalalithaa, நான் ஒன்றும் பார்த்து படித்து சொல்லவில்லை, உங்கள் முகத்தை பார்த்துதான் சொல்கிறேன் என்பார். இப்படி அனலாகவே சென்று கொண்டிருந்த நேர்காணல் ஜேவின் ஜோசிய நம்பிக்கையை பற்றி கேள்விகளில் பற்றி எரிய ஆரம்பித்தது. விருப்பமற்ற முறையில் வந்து முகத்தின் முன் நின்ற கேள்விகளால் கோபமடைந்த jayalalithaa நேரடியாக கோபத்தை காட்டினார். அந்த நேர்காணலின் இறுதியில் வரும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் வெற்றியடையும் நம்பிக்கை இருக்கிறதா என்ற கேள்விக்கு, எனக்கு ஜோசியம் பார்த்து கணிக்க தெரியாது, நீங்கள் இங்குதானே இருப்பீர்கள், பொறுத்திருந்து பாருங்கள் என்று கூறிய jayalalithaa இறுதியில் உங்களிடம் பேசியது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று கரண் தாப்பர் கூற, உங்களிடம் பேசியது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கவில்லை என்று கூறி மைக்கை எரிந்துவிட்டு கோபமாக சென்று விட்டார். இரண்டாயிரத்தி பதிமூன்றில் என்டிடிவியில் டாக்கிங் ஹெட்ஸ் என்னும் நிகழ்ச்சியில் ஜெயலலிதாவின் பதில்கள் பொறுமையாக இருந்தது. அதன் தொகுப்பாளர் ஜெனிஃபர் கேள்விகளை ஜெயலலிதாவிற்கு ஏற்ப கேட்பார். உங்கள் தனிப்பட்ட வாழ்வும் பொது வாழ்வும் ஒரு போர்க்களமாகத்தானே உள்ளது, அதனை எப்படி எதிர்கொள்கிறீர்கள்? அதற்கான சக்தி உங்கள் குடும்பத்தார் அல்லது நண்பர்களிடமிருந்து பெறுகிறீர்களா என்ற கேள்விக்கு எனக்குள் தான் எனக்கான சக்தியை பெறுகிறேன். என் குடும்பத்தில் யாரும் அரசியலில் ஈடுபட்டதில்லை. இதுவரை எனக்கான துறையை தேர்ந்தெடுத்தது கூட நான் இல்லை. சினிமாவிற்கு என் அம்மாவினால் தான் வந்தேன். அரசியலுக்கு எம் ஜி ராமச்சந்திரன் தான் அழைத்து வந்தார். அதனால் அனைத்து பிரச்சனைகளையும் நான் காலப்போக்கில் எதிர்கொள்ள கற்றுக்கொண்டேன். இப்படி தன் தனிப்பட்ட வாழ்க்கை பகிர்ந்திருக்கிறார் jayalalitha. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு சிமிகார்வல் நடத்திய ராண்டேவல் என்ற பிரபல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார் jayalalitha. ஜெயலலிதாவின் இன்னொரு முகத்தை காட்டுவதாக அமைந்தது இந்த பேட்டி. மிகவும் உற்சாகமான பேட்டியான இதில் சிமிகார்வல் ஜெயலலிதாவின் பள்ளி பருவத்தை பற்றி பேசும் பொழுது, அப்பொழுது உங்கள் மனதை கவர்ந்த ஆண்கள் யாரும் இருந்தனரா என்று கேட்க, கிரிக்கெட் வீரர் நாரி கான்ட்ராக்டர் மீது கிரஷ் இருந்ததாகவும் அவரை பார்ப்பதற்காகவே அப்பொழுது கிரிக்கெட் போட்டிகளை காண சென்றதாகவும் கூறினார். மேலும் ஹிந்தி திரைப்பட நடிகர் சமி கபூரையும் தனக்கு மிகவும் பிடிக்கும் என்றும் கூறினார். தொகுப்பாளர் சிமி ஜெயலலிதாவிற்கு பிடித்த பாடல் பற்றி கேட்டு அதை பாட சொன்னார். முதலில் இப்பொழுது பழக்கத்தில் இல்லை என்று கூறி பாட மறுத்த ஜெயலலிதாவை சிரித்து கேட்டு பாட வைத்து விட்டார் சிமி. ஆஜா சனம் என்ற அந்த ஹிந்தி பாடலை அழகாக பாடுவார் jayalalitha. இந்த பேட்டி ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை ஜெயலலிதாவின் குதூகலத்துடனும் சிரிப்புடனும் இருக்கும். இவைதான் ஜெயலலிதாவின் புகழ்பெற்ற நேர்காணல்கள். jayalalitha குறைவாகத்தான் பேட்டிகள் கொடுத்துள்ளார். அதுவும் தமிழ் ஊடகங்களுக்கு மிக மிக அரிது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் முதல்வராக பதவியேற்ற பொழுது செய்தியாளர்களை சந்தித்த jayalalitha இனிமேல் உங்களை வாரம் வாரம் சந்திப்பேன் என்று கூறினார். அவரது அணுகுமுறை மாறிவிட்டதோ என்று செய்தியாளர்கள் நினைக்க அடுத்த வாரமே அது தவறென தெரிந்தது. செய்தியாளர்கள் சந்திப்புகள் நடக்கவில்லை. ஊடகங்களிடம் இருந்து விலகி விலகி சென்ற ஜெயலலிதாவிடம் கடைசி வரை கேட்கப்படாமலேயே நூற்றுக்கணக்கான கேள்விகள் செய்தியாளர்கள் மக்களின் மனதில் இருக்கின்றன.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.